வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் Aldy's Arattai Arangam உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி வீடியோ நம்ம பார்க்க போகிறது திருவாரூரில் அமைந்திருக்கிற கலைஞர் கோட்டம். கலைஞர் எப்படி வள்ளுவருக்கு ஒரு வள்ளுவர் கோட்டம் உருவாக்குனாரோ அது மாதிரி திருவாரூரில் திமுக சார்பில் கலைஞர் கோட்டம் கட்டியிருக்காங்க. திருவாரூர்லேருந்து கும்பகோணம் போகிற ரோடு, திருவாரூர் நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் தான். காட்டூர் அப்படிங்கிற இடத்துல இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஏன்னா இப்போ திருவாரூர் book fair போய்கிட்டு இருக்குது. ஸோ book fair பார்த்துட்டு அப்படியே கலைஞர் கோட்டத்தையும் பார்த்துடலாம். பார்வையாளர் நேரம் பாருங்கள், காலைல 9 மணிலேருந்து மதியம் 1 மணி வரையும், திருப்பி சாயந்தரம் 3லேருந்து நைட்டு 7 வரையும். அரசு விடுமுறை தினங்களில் பார்த்தோம்னா சாயந்தரம் 3 மணிக்கு மேலே தான் ஓப்பன் பண்ணுவாங்க. நல்லா பிரம்மாண்டமான ஒரு இடங்களாம். ஸோ உள்ள லைப்ரரி இருக்குது, தேட்டர் இருக்குது, மியூசியம் இருக்குது. நல்லா ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இதுக்கு பின்னாடி மஹால் இருக்குது. ஸோ நல்லா பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்கும், ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டியாக இருக்கும், எல்லா ஃபெசிலிட்டியுமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ book fair போகிறவங்க அப்படியே பக்கத்தில் இதையும் போய் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நல்லா கம்ப்ளீட்டாக நிறையா இடங்களை பார்த்த மாதிரி இருக்கும். இதுக்கு என்ட்ரி டிக்கெட் உண்டு, ஏன்னா இது அரசாங்கத்தோடது கிடையாது. பெரியவங்களுக்கு 20 ரூபா, சின்னவங்களுக்கு 10 ரூபா. செல்ஃபி பாயிண்ட் 20ன்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா? இங்கே செல்ஃபி எடுத்துக்கிற மாதிரி ஒரு இடம் இருக்கும். கலைஞரோட உட்காந்து பேசுகிற மாதிரி செல்ஃபி எடுத்துக்கலாம், அதுக்கு 20 ரூபா. நிறையா பண்ணியிருக்காங்க. ஏன்னா புக்ஸ் மட்டும் இல்லாமல் ஒரு தேட்டரில் கலைஞரோட வாழ்க்கையை காட்டுற மாதிரி நிறையா டெக்னிக்கலாகவும், ஏன்னா ஆகுமெண்டட் ரியாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதில் பயன்படுத்துகிற அந்த டெக்னிக்கெலாம் யூஸ் பண்ணி நிறையா வச்சுருக்காங்க. நான் காட்டுறேன் ஒவ்வொன்றா. தரைத்தளம், அப்புறம் முதல் தளம், ஃபஸ்ட் ஃப்ளோர் 2 தான். லிஃப்ட்டு வசதியும் இருக்குது. ஸோ வயதானவர்கள் போனாலும் மேலேயும் போய் நல்லா சுற்றி பார்த்துட்டு வரலாம். நீட்டாக இருக்கும், எந்த சவுண்டு இருக்காது, பக்காவாக மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். ஸோ இதுதான் செல்ஃபி பாயிண்ட். இதில் ஒரு பக்கம் நம்ம உட்காந்தோன்னா இன்னொரு பக்கம் கலைஞர் இருக்க மாதிரி ஃபோட்டோ எடுத்து தருவாங்க. அது இதை உடனே வந்து கலைஞர் கோட்டம் அப்படின்றோட கட்சி சார்ந்த மனநிலையில் பார்க்காம ஒரு தமிழகத்தை ஆண்ட முன்னாள் முதல்வர், தமிழ் மொழியில் நல்ல வல்லமை படைத்தவர், குறிப்பாக திரைமொழி சினிமா துறையோட அந்த இலக்கத்தை வந்துட்டு உரைநடையை மாற்றி அமைச்சதில் கலைஞருக்கு பெரிய பங்கு இருக்குது. ஸோ சிம்பிளாக அரசியல் கண்ணோட்டத்தில் பார்க்காம அதை தாண்டி கலைஞரோட தமிழுக்காக பாருங்கள். இங்கே வந்து இந்த பசில் மாதிரி இது சேர்க்கணும். ஒரு 2-3 பிக்சர்ஸ் இருக்கும், அதை கீழேருந்து எடுத்து சேர்க்கலாம். அந்த மாதிரி நல்லாயிருக்கு. கலைஞர் அருங்காட்சியகம். இது கீழே கிரவுண்ட் ஃப்ளோரு. இதே மாதிரி மேலே ஒன்று இருக்குது, கீழே கொஞ்சம் மேலே கொஞ்சம். மேலே 2 தேட்டர் இருக்கும். ஒரு தேட்டரில் பார்த்தீங்கன்னா கலைஞரோட அரசியல் வாழ்க்கை, ஒரு தேட்டரில் பார்த்தோன்னா கலை வாழ்க்கை, ரெண்டுமே இருக்குது. நான் அந்த தேட்டரில் மட்டும் ஒரிஜினல் சவுண்டு யூஸ் பண்ணியிருக்கேன். அங்கே போடுற அந்த இதை பார்க்க நீங்கள் கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக.
நிறைய பேர் வராங்க, சில்ட்ரன்ஸோடலாம் வந்து பார்க்குறாங்க, நல்லாயிருக்கு. ஸோ இங்கே பகுதி பகுதியாக பிரித்து நிறையா சொல்லியிருக்காங்க. கலைஞருடைய அரசியல் சாதனைகள், அதே மாதிரி திரைத்துறையில் பண்ண சாதனைகள், எழுத்துலகில் செய்த சாதனைகள், பெண்களுக்கு கொண்டு வந்த திட்டங்கள், குழந்தைகளுக்கான திட்டங்கள் அப்படின்னு ஒவ்வொரு பார்ட்டாக பிரித்து நிறையா பண்ணியிருக்காங்க. நிறையா பிக்சர்ஸ் கிடைக்கிது, அரிய புகைப்படங்கள். இதுவரையும் கலைஞர் அப்படி நீங்கள் பார்த்துருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் கலைஞரும் அவங்க அம்மாவும், ஏன்னா உள்ளே நுழையும் போது கலைஞரும் Anna வும் பார்த்தோம், கலைஞரும் Periyar உம் பார்த்தோம். இவங்க வள்ளுவர் கோட்டம் ஷேப்லேயே ஒரு தேர் மாதிரி, திருவாரூருக்கு ஏன்னா தேர், திருவாரூர் தேர் ஃபேமஸ். கலைஞரோட அரசியல் சொற்பொழிவுகள், முக்கியமான எழுத்துக்கள். இந்த பக்கம் அவருடைய திரையுலக அனுபவங்கள், அவர் எந்தெந்த படத்துலலாம் பணியாற்றினார், எந்தெந்த படத்துலலாம் அவர் எழுதின பாடல்கள் இடம்பெற்றுச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட கலைஞருடைய வசனத்தை பேசி பெரும்பாலான முக்கிய நடிகர்கள் நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ கூட சிவகார்த்திகேயனோட புதிய படத்துக்கு பராசக்தின்னு பேர் வச்சுருக்காங்க. ஸோ பராசக்தி தமிழ் திரையுலகில் ஒரு பெரிய அதிர்வலையை உருவாக்குச்சு அப்படின்னு சொல்லலாம். அதோடைய அந்த வசன புக்கே அவ்வளோ விற்குமா அந்த காலத்தில். அவனது கலைஞருடைய இலக்கியங்கள் அவர் படைத்தது. அடுத்தது அவருடைய புதினங்கள். இதில் பார்த்தோன்னா இப்போ கலைஞருடைய குரலோவியம் நம்ம திருவாரூர் புக் ஃபேரில் நக்கீரன் ஸ்டாலில் கிடைக்கிது, 650 ரூபா, நல்ல ஹார்ட் பவுண்டில். அதே மாதிரி நெஞ்சுக்கு நிதி 6 பாகம் சேர்த்து 2000 ரூபாய். கலைஞர் தாடியோடு நான் இங்கே தான் பார்த்தேன் முதல் முறையாக. வேற எங்கேயும் இந்த பிக்சர் நான் பார்த்ததே கிடையாது. ஸோ கலைஞரோட நெஞ்சுக்கு நிதி 6 பாகங்கள். விகடனில் இல்லை, நக்கீரன் பதிப்பகத்தில் பார்த்தீங்கன்னா 2 2 பாகமாக சேர்த்து 3 புத்தகங்களாக நல்ல ஹார்ட் பவுண்டில் சூப்பர் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்காங்க. 2000 ரூபாய். நம்ம திருவாரூர் book fair வீலாக்கில் கூட காமிச்சிருக்கேன் நக்கீரன் பதிப்பகம், அங்கே அந்த புத்தகத்தையும் காமிச்சிருக்கேன். ஸோ தரைத்தளம் பார்த்துட்டு முதல் தளத்துக்கு வந்தாச்சு. இங்கே அந்த ஓரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஆகுமெண்டட் ரியாலிட்டி, விர்ச்சுவல் ரியாலிட்டி அந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இருந்துச்சுன்னா அதையும் காட்டுறேன். இது ஒரு அருங்காட்சியகம், கீழே ஒன்று மேலே ஒன்று, 2 இடத்துல இருக்குது. இது பாருங்கள், பாளையங்கோட்டை தனிமை சிறை, அவர் இறந்த சிறை செட்டப் உருவாக்கியிருக்காங்க. இதில் எனக்கு ரொம்ப ஒரு கவர்ந்ததுன்னு பார்த்தா அந்த ஒட்டடையை கூட ரொம்ப அழகாக மைன்யூட்டாக பண்ணியிருந்தாங்க. வீடியோவில் தெளிவாக தெரியுதான்னு தெரில, இங்கே பாருங்கள் மேலே தெரியும். அந்த ஒட்டடை கூட ரொம்ப ரியாலிட்டியாக பண்ணியிருந்தாங்க.
அடுத்ததாக இங்கேயும் கலைஞரும் Stalin உம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா கலைஞரும் பேராசிரியரும். ஸோ அவர் வாழ்க்கையில் முக்கியமான 4 மனிதர்கள் Periyar, Anna, Stalin, பேராசிரியர். ஸோ அவங்க 4 பேரோட இருக்கிற மாதிரி ஸ்டில் இருக்கும். அதே மாதிரி நேராக பார்த்திங்கன்னா கள்ளக்குடி போராட்டம். இந்த கள்ளக்குடி போராட்டத்தில் கவிஞர் கண்ணதாசனும் பங்கு பெற்றிருக்கார் அப்படிங்கிறது ஒரு சுவாரஸ்யமான தகவல். அவருடைய வனவாசம் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் அதை குறித்த தகவல் அருமையாக இருக்கும். கீழே பார்த்தோன்னா இதே இதுக்கு நேராக கீழே பார்த்தோன்னா கலைஞரும் அவருடைய தாயாரும் இருந்ததை போல் சிற்பங்கள் இருக்கும். பாருங்க, பெண்களுக்கு கொண்டு வந்த மசோதாக்கள், பட்ஜெட்டில் கொண்டு வந்தது, குழந்தைகளுக்கு கொண்டு வந்தது, கல்விக்கு கொண்டு வந்தது அப்படின்னு பிரித்து நல்லா சூப்பராக டீட்டெயிலாக போட்டிருக்காங்க. உங்களுக்கு சப்போஸ் நீங்கள் நான் எனக்கு திமுக பிடிக்காது அப்படின்னு யோசிச்சா கூட தெரிஞ்சுக்கலாம் ஜஸ்ட் என்னென்ன டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு அரசியல் பார்வை இருக்கும். ஒரு தலைவரை பார்க்குறோம், இன்னொருத்தரை பார்க்க மாட்டோம். பட் கலைஞருடைய புத்தகங்கள் நீங்கள் வாசித்து பார்க்கணும், ரொம்ப பிரமாதமாக இருக்கும். உண்மையை சொன்னால் அவருடைய முதல் புத்தகம் நான் வாசித்தது பொன்னர் சங்கர் தான். பொன்னர் சங்கர் வாசித்தப்போ எனக்கு பிடிக்கவே இல்லை, ஏன்னா நெகட்டிவ் கிளைமேக்ஸ் அப்படின்னு. பின்னால் ஓகே இலக்கியம் இப்படி தான் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டதுக்கு பிறகு அவருடைய தென்பாண்டி சிங்கம்லாம் எனக்கு ஃபேவரட்டான ஒன்று. இது பாருங்கள், அப்பா என்று அழைத்து கொள்ளட்டுமா தலைவரே, கலைஞர் இறந்தப்ப Stalin அவர்கள் எழுதியது, மு.க. Stalin. இந்த ஒரு லெட்டர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த அப்போவே நான் அதை ரொம்ப நோட் பண்ணி ரசித்து படிச்சிருக்கேன். இறுதியாக ஒரு முறை அப்பா என்று அழைத்து கொள்ளட்டுமான் ரொம்ப நல்லாயிருக்கும். இது அவருடைய அரசியல் வாழ்க்கை காட்டக்கூடிய தேட்டர். இங்கே நான் ஃபுல் சவுண்டு ஒரிஜினல் சவுண்டே வச்சிடறேன், பார்வை நேரம்லாம் இருக்குது, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க இது.
தந்ததானால் நான் வரும்போது கையோடு கொண்டு வந்து அதை உன் கால் முதலில் வைப்பேன் அண்ணா.
தம்பிமார் படையை அண்ணனுக்கு அண்ணனாக இருந்து நடத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் கலைஞர் தோளில் இருந்தது. மூத்தவர்களையும் இளையவர்களையும் அரவணைத்து திமுக கழகத்தை Anna வின் பாச உணர்வு பாசறையாக வழிநடத்தி வலிமை சேர்த்தார் கலைஞர். 1969 முரசொலியில் உடன்பிறப்பு கடிதம் எழுதத் தொடங்கினார். இவரால் மட்டும்தான் நாட்டுக்கு விடிவு என்பதை உணர்ந்த தமிழ்நாட்டு மக்கள் ஆட்சி அமைக்கும் அதிகாரத்தை வழங்கினார்கள். 10/2/1969 முதல் முறை, 15/3/1971 இரண்டாவது முறை, 27/1/1989 மூன்றாவது முறை, 13/5/1996 நான்காவது முறை, 13/5/2006 ஐந்தாவது முறையாக முதலமைச்சராக பொறுப்பேற்றார் கலைஞர்.
மு. கருணாநிதி என்னும் நான்
என்ற குரல் ஒலித்த போது தமிழ்நாடே மலர்ந்தது. தமிழ் அரங்கேறியது, தமிழ் ஆட்சி நடந்தது, தமிழன் ஆட்சியாக நடந்தது. மூதறிஞர் ராஜாஜிக்கு தாமிரப்பட்டயம் விருது வழங்கினார். அவருக்கு நினைவகம் அமைத்தார். தந்தை Periyar மறைந்த போது துடித்தார் கலைஞர். அரசிதழில் அறிக்கை வெளியிட்டு அரசு மரியாதை செய்து நல்லடக்கம் செய்தார். பெருந்தலைவர் காமராஜர் மறைந்த போது களத்தில் நின்று ஏற்பாடுகள் செய்து அவருக்கு நினைவில்லம் அமைத்தார்.
1975ஆம் ஆண்டு மிசா எனப்படும் அவசர நிலை அமல்படுத்தப்பட்ட போது ஆட்சியை பற்றி கவலைப்படாமல் ஜனநாயகம் காத்து கட்சியின் கொள்கைகளை காத்தவர் கலைஞர். தளபதி மு.க. Stalin உள்ளிட்ட எண்ணற்ற களப்போராளிகள் ஓராண்டு காலம் சிறையில் சித்திரவதைப்படுத்தப்பட்டார்கள். பருந்துகளிடமிருந்து குஞ்சுகளை காக்கும் தாய்க்கோழியைப் போல கழகம் காத்தார்.
ஸோ அது அரசியல் வாழ்க்கை. இது மாதிரி பக்கத்துலேயே வந்து தேட்டரில் கலை வாழ்க்கை திரைத்துறையில் அவர் செய்தது. அதுக்கும் பார்வை நேரம் இருக்கும். ஒரு கால் மணி நேரத்துக்கு கால் மணி நேரம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த இடம் பார்த்தோன்னா இங்க பாருங்க, வளர்ச்சி ஆகுமெண்டட் ரியாலிட்டி மெய்நிகர்.
நவீன தமிழ்நாட்டின் சிற்பி கலைஞர். கலைஞர் என்பது வெறும் பெயர் அல்ல, தமிழ்நாட்டின் அடையாளம்.
ஸோ ஒவ்வொரு ஃபோட்டோவும் நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்கன்னா
தமிழ்
அதை குறித்த தகவல்கள் கிடைக்கும்.
இந்திய துணைக்கண்டத்தின் தென்கோடியில் முக்கடலும் சங்கமிக்கும் குமரி முனையில் ஆர்ப்பரி.
அடுத்ததாக பாருங்கள், இது சூப்பராக இருந்துச்சு. இந்த விர்ச்சுவல் ரியாலிட்டி, இந்த கண்ணாடியை போட்டு பார்த்தீங்கன்னா கலைஞருடைய மோதிரம், பேனா இதெல்லாம் கண்ணுக்கு முன்னாடி இருக்க மாதிரி இருக்கும். அதை எடுக்கிற மாதிரிலாம் நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் அதை கூட ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸோ நிறைய டெக்னிக்கலாகவும் பண்ணியிருக்காங்க. ஸோ இது அவருடைய திரைத்துறை வாழ்க்கை. இங்கேயும் நான் ஃபுல் வால்யூம் வச்சுருக்கேன். உள்ளே கொஞ்சம் சில்ட்ரன்ஸ் இருப்பாங்க, கொஞ்சம் இருட்டாக தான் இருக்குது. இருந்தாலும் நல்ல தகவல்கள் கிடச்சி நிறையா.
காட்டும் அன்பை உயிருக்கு போராடும் மனிதனிடம் காட்டக்கூடாதா?
கலைஞரின் கவியரங்க மேடைகள்.
குடிசைதான் ஒரு புறத்தில் கூறிய வேல்வாள் வருக அமைத்திருக்கும். வையத்தை பிடிப்பதற்கு வெண்வகை முடிப்பதற்கு வடித்து வைத்த படைக்கலம் போல் நின்றும் ஒளிரும். புலியின் குகையிலே அழகில்லை புதுமை அல்ல. கிளியும் மெய்சிலிருப்பும் கீழிறங்கும் தன்மையும் தலைகாட்டா மானத்தின் உறைவிடம் மரமும் மனிதன்.
கவியரங்க மேடைகளை மக்கள் மேடைகளாக மாற்றினார் கலைஞர்.
சங்கம் தரு சிங்கத்தமிழ் வங்கக்கடல் பொங்கும் இளம் சிங்கக்குரல் எங்கு மேல ஒன்றே குலம் என்றே சொல்லி வாழ்ந்த இனம். சங்கம் தரு தங்கத்தமிழ் வங்கக்கடல் பொங்கும் இளம் சிங்கக்குரல் எங்கும் மேல ஒன்றே குலம் என்றே சொல்லி வாழ்ந்த இனம்.
முதல் சிறுகதை கிழவன் கனவு, முதல் சரித்திர நாவல் செல்வச்சந்திரா. 10 வயது பாலகனாய் கையில் எழுதுகோல் பிடித்து தமிழ் வடிக்க தொடங்கிய கலைஞர் 95 வயது வரையில் ராமானுஜ காவியம் தீட்டினார் என்றால் அவர் உள்ளம் வற்றாத தமிழ் நதியாய் ஓடிக்கொண்டே இருந்தது. தமிழர் தம் உள்ளமெல்லாம் ஆறாய் ஓடிக்கொண்டே இருந்தது. தமிழ் தாயின் கடல் மடியில் அலையாய் பொங்கிக் கொண்டே இருந்தது. சமூக புதினமா வெள்ளிக்கிழமையும் ஒரே ரத்தமும், வரலாற்று புதினமா ரோமாபுரி பாண்டியனும் தென்பாண்டி சிங்கமும், உரை ஓவியமா குரல் ஓவியமும் சங்கத்தமிழும், தமிழ் இலக்கியமா திருக்குறள் உரையும் தொல்காப்பிய பூங்காவும், சிறுகதையா கிழவன் கனவும் நளாயினியும், தன் வரலாறா நெஞ்சுக்கு நீதி, சிந்தனை தெரிவுகளா வைரமணிகளும் சிறையில் பூத்த மலர்களும், சமூக நாடகமா தூக்கு மேடையும் உதயசூரியனும், வரலாற்று நாடகமா சாக்ரடீஸும் சேரன் செங்குட்டுவனும், நூற்றுக்கணக்கான கவிதைகள், பல்லாயிரக்கணக்கான கட்டுரைகள், பல்லாயிரக்கணக்கான கடிதங்கள், லட்சக்கணக்கான மேடை முழக்கங்கள்.
தமிழ் செம்மொழி பாடல் மூலம் இளைய தலைமுறையின் இதயம் வென்றார் கலைஞர். இவர் எழுத்தாளர் அல்ல, எழுத்தை ஆண்டவர் இவர். இவர் பேச்சாளர் அல்ல, மேடைகளை வென்றவர் இவர். திரை வசன கர்த்தா அல்ல இவர், திரைக்கு கர்த்தாவே இவர்தான். திரைப்பட நட்சத்திரங்கள் போற்றும் கலைஞர்.
சினிமா உலகத்துலம்மா ஒரு மாற்றம் ஏற்படுத்தினதே வந்து பராசக்தி வசனம், கலைஞருடைய நடைதான்.
நான் கலைஞருடைய மருதநாட்டு இளவரசியை பார்த்து அதனுடைய உரையாடல்களால் உந்த பெற்று தூரிகையை விட்டறிந்து காரிகையை தொட்டேன். அதற்கு அப்புறம்தான் நான் ஒரு நாடகாசிரியனாகி அப்படி இப்படி பாட்டெல்லாம் எழுதி திரைப்படத்துறைக்கு.
ஸோ அடுத்ததாக கலைஞர் லைப்ரரி. ஏன்னா கலைஞருடைய அரசியல் வாழ்க்கையும் எழுத்துலக வாழ்க்கை, திரையுலக வாழ்க்கையெல்லாம் தேட்டரில் பார்த்துருப்பீங்க. நேரில் போய் பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நான் கூட ஒரு வீடியோக்காக சும்மா கொஞ்சம் நிமிடங்கள் தான் வைத்தேன். ஒவ்வொன்றும் 15 நிமிடம் ஷோ மாதிரி அப்படி போகும், நல்லாயிருக்கும் சூப்பராக. ஏன்னா அரசியலுக்கு அப்பாற்பட்டு கொண்டாடப்பட வேண்டிய ஒரு தலைவர் தான் கலைஞர். ஸோ இங்கே வந்து புத்தகங்கள் எடுத்து வாசிக்கலாம், ஜெராக்ஸ் எடுத்துக்கலாம். ஏன்னா இங்கே நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஆனால் சேல்ஸு கிடையாது. அதே மாதிரி எடுத்துட்டும் போக முடியாது. இங்கே எடுத்து படிக்கலாம், நல்லா ரெஃபரன்ஸ் மாதிரி எடுத்து படிக்கலாம், ஜெராக்ஸ் எடுத்துக்கலாம். நிறையா தலைப்புகள், எக்கச்சக்கமான புத்தகங்கள் இருக்குது. மேலே ஏறி எடுக்கிறதுக்கு ஏணி எல்லாமே, எல்லா வசதிகளுமே இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ திருவாரூர் புத்தக திருவிழா மட்டும் இல்லாமல் புத்தக திருவிழா பார்த்துட்டு அப்படியே ஒரு ரவுண்டு கும்பகோணம் ரோட்டில் உள்ள இந்த கலைஞர் கோட்டத்தையும் போய் பாருங்கள். 4 கிலோமீட்டர் தான் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து. புத்தக திருவிழாலையும் நிறையா புத்தகங்கள் வாங்குங்க. குரலோவியம் இப்போ நக்கீரன் பதிப்பகத்தில் ஹார்ட் பவுண்ட் 650 ரூபா நல்லாவே கிடைக்கிது. ஒருங்கிணைந்து தஞ்சை மாவட்டத்தில் உள்ள எல்லாருமே போய் பார்க்கலாம். திருவாரூர் வாசிகள் தமிழ்நாட்டில் உள்ள எல்லாருமே போய் பார்க்கணும். வாய்ப்பு கிடைக்கும்போது போய் பாருங்கள். இது போன்ற Vlog மட்டும் இல்லாமல் புத்தகங்கள் குறித்தும் புத்தக திருவிழாக்கள் குறித்தும் நிறையா அப்படின்னு நம்ம சேனலில் இருக்குது. தொடர்ச்சியாக சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் நிறையா தகவல்களோடு சந்திக்கிறேன். தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.